இன்றைய வாழ்தரும் வார்த்தைகள் யோவான் நற்செய்தி 16வது அதிகாரம் 13வது வசனம். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய குடும்பங்களுக்கு முன்னுக்கூட்டியே எதுனாலும் செய்தான் ஆண்டவர் வரப்போகிறதை பற்றி நம்மோடு தூய ஆவியார் தங்கியிருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு முன்னுக்கூட்டியே அறிவிப்பார். நம்மளுக்கு நம்மளுடைய குடும்பங்களில் ஏதோ ஒரு பிரச்சனை வருகிறது, மனக்கவலைகளில் மூழ்கி இருக்கோம் என்றால் தூய ஆவியாரை நம்ம ஆள்கொண்டு நம்ம வாழும்போது ஆண்டவர் நம்மளுக்கு முன்னுக்கூட்டியே உஷாராக இருங்கள் மக்களே என்று சொல்லி நம்மளுக்கு ஒரு முன் எச்சரிக்கை கொடுப்பார். அதுதான் இயேசு சொல்லுகிறார், உங்களுக்காக ஒரு துணையாளரை நான் அனுப்புவேன், அந்த துணையாளர் உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் என்று சொல்லி அதை உண்மையை நோக்கி நம்ம வழிநடப்போம், ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளுவோம்.